அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், அம்மன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். பூவை கோர்த்து மாலை சூட்டுவோம், புவனேஸ்வரி தாய் உனக்கு மகுடம் மாட்டுவோம். பூவை கோர்த்து மாலை சூட்டுவோம், புவனேஸ்வரி தாய் உனக்கு மகுடம் மாட்டுவோம். தேவைகள் முழுதும் நிறைவேற்று, எமக்கு தெளிவும் பொலிவும் தந்து முன்னேற்று. தேவைகள் முழுதும் நிறைவேற்று, எமக்கு தெளிவும் பொலிவும் தந்து முன்னேற்று. பூவை கோர்த்து மாலை சூட்டுவோம், புவனேஸ்வரி தாய் உனக்கு மகுடம் மாட்டுவோம். பாவையர் மாங்கல்யம் காத்து இன்பம் பெருக்கு, பரமேஸ்வரியே எங்கள் பாரத்தை இறக்கு. பாவையர் மாங்கல்யம் காத்து இன்பம் பெருக்கு, பரமேஸ்வரியே எங்கள் பாரத்தை இறக்கு. சேவைகளை தினம் புரிவோம் உனக்கு, சேவைகளை தினம் புரிவோம் உனக்கு. ஜெகதீஸ்வரியே ஜெயம் தருவாய் எமக்கு, ஜெகதீஸ்வரியே ஜெயம் தருவாய் எமக்கு. பூவை கோர்த்து மாலை சூட்டுவோம், புவனேஸ்வரி தாய் உனக்கு மகுடம் மாட்டுவோம். பூவை கோர்த்து மாலை சூட்டுவோம், புவனேஸ்வரி தாய் உனக்கு மகுடம் மாட்டுவோம். தேவைகள் முழுதும் நிறைவேற்று, தேவைகள் முழுதும் நிறைவேற்று, எமக்கு தெளிவும் பொலிவும் தந்து முன்னேற்று. தெளிவும் பொலிவும் தந்து முன்னேற்று. பூவை கோர்த்து மாலை சூட்டுவோம், புவனேஸ்வரி தாய் உனக்கு மகுடம் மாட்டுவோம். பூவை கோர்த்து மாலை சூட்டுவோம், புவனேஸ்வரி தாய் உனக்கு மகுடம் மாட்டுவோம். புவனேஸ்வரி தாய் உனக்கு மகுடம் மாட்டுவோம். புவனேஸ்வரி தாய் உனக்கு மகுடம் மாட்டுவோம். நன்றி, வணக்கம்.